வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி வெள்ளிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு மாலத்தீவு மேற்கு பகுதி காற்றுச் சுழற்சி நிலை கொண்டது. மேலும் குமரிக்கடலிலும் ஒரு காற்றுச் சுழற்சி நிலை நிலை கொண்டது. இணைப்புச் சுழற்சியாக நிலநடுக்கோட்டு ஒட்டிய நிலை கொண்டுள்ளது. மேலும் தென்கிழக்கு வங்கக்கடலில் இலங்கைக்கு தென்கிழக்கு வங்கக்கடலில் காற்றுச் சுழற்சி நிலை கொண்டது. இந்த நிகழ்வு வருகிற நாட்களில் ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி முதல் இலங்கையில் மழை கொடுக்கும் விதமாக நிகழ்வு மெல்ல முன்னேறி வரும். இந்த நிகழ்வு நிலநடுக்கோட்டு ஒட்டிய குமரிக்கடல் வழியாக மாலத்தீவுக்கு தெற்கு பகுதி வழியாக ஜனவரி முப்பது, முப்பத்தி ஒன்று, பிப்ரவரி ஒன்று, இரண்டு தேதியில் மாலத்தீவுக்கு தெற்கு பகுதி பகுதி வழியாக அரபிக்கடலை சென்றடைய வாய்ப்புள்ளது. இன்று ஜனவரி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமையை பொறுத்தவரை இன்று இலங்கையில் பெரிது பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. குறைவான பரப்பில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வட மாகாணங்களுக்கு குளிர் மழை குளிராக இருந்தாலும் பகல் நேரங்களில் பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. இன்று மழை கிடைக்கும் இடம் பெரும்பாலும் கொழும்பு, நீர்கொழும்பு, சுலாபம், கண்டி, ரத்னபுரி, மேலும் ஹோட்டை இந்த இடங்களுக்கு மட்டுமே ஓரிரு இடங்கள் கனமழையாகவும் ஒரு சில இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் பதுளை, அம்பாந்தோட்டை இந்த இடங்களுக்கு லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மழை என்பது பெரும்பாலும் தென்மேற்கு உள்ள மாகாணங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மற்ற மாகாணங்களுக்கு பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பு இல்லை. நாளை ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதியை பொறுத்தவரை பெரும்பாலும் தம்புள்ளைக்கு தெற்குள்ள மாகாணங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அம்பாறை, பனாமா, மேலும் பதுளை இந்த இடங்களுக்கு லேசான மிதமான மழையாகும். கண்டி, ரத்னபுரி, கொழும்பு, நீர்கொழும்பு, ஹோட்டை இந்த இடங்களுக்கு கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஹாலி, அம்பாந்தோட்டை இந்த இடங்களுக்கும் ஒரு சில இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதியை பொறுத்தவரை ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதியும் ஒரு இரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தெற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே. ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி முதல் மீண்டும் படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதியை பொறுத்தவரை பெரும்பாலும் தம்புள்ளைக்கு தெற்குள்ள மாகாணங்கள் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி மட்டக்களப்பு, அம்பாறை, பனமா, மேலும் பதுளை, கண்டி, ரத்னபுரி, தம்புள்ளை, மேலும் சிலாபம், கொழும்பு, நீர்கொழும்பு, ஹாலி, ஹோட்டை, அம்பாந்தோட்டை, ரத்னபுரி இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதியை பொறுத்தவரை. மேலும் ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதியை பொறுத்தவரை திரிகோணமலைக்கு தெற்கு பகுதியில் உள்ள அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வவுனியா, அனுராதபுரம் இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தலைமன்னார் தலைமன்னார் புத்தளம் இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதியை பொறுத்தவரை. ஜனவரி மன்னிக்கணும் ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதியை பொறுத்தவரை தம்புள்ளைக்கு தெற்குள்ள மாகாணங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது கனமழையாக. ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதியை பொறுத்தவரை திரிகோணமலைக்கு தெற்குள்ள மாகாணங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திரிகோணமலைக்கு வடக்குள்ள மாகாணங்களுக்கு லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதாவது வவுனியா, அனுராதபுரம், மேலும் தலைமன்னார், புத்தளம் இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி.
அதற்கு தெற்குள்ள மாகாணங்களுக்கு அங்கங்கே அங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி. ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி யாழ்ப்பாணத்துக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆங்காங்கே ஆங்காங்கே கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி முப்பதாம் தேதி வவுனியா, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, அனுராதபுரம், தலைமன்னார், புத்தளம், மேலும் யாழ்ப்பாணம் இந்த இடங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது ஜனவரி முப்பதாம் தேதி. ஆனால் இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி ஒன்றாம் தேதி முதல் மழை தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கிழக்கு பகுதி ஓரிரு இடங்களும் மேற்கு பகுதி கூடுதலான பரப்பில் லேசான மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்கள் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது பிப்ரவரி ஒன்றாம் தேதி. பிப்ரவரி இரண்டாம் தேதியும் இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் பிப்ரவரி மூன்றாம் தேதி முதல் மீண்டும் மழையின் தீவிரம் குறைந்து ஓரிரு இடங்களால் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான இடங்களில் பனிப்பொழிவு மட்டுமே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் பிப்ரவரி மூன்றாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக பனிப்பொழிவு அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மழை தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இன்று ஜனவரி இருபத்தி நான்காம் தேதியை பொறுத்தவரை இலங்கைக்கு வடக்கு பகுதி அதிகபட்சம் இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை மட்டுமே காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. ஆனால் இலங்கைக்கு கிழக்கு பகுதி பெரும்பாலும் திரிகோணமலை, அம்பாறை, பனாமா இந்த கிழக்கு பகுதி முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது இன்று ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி வெள்ளிக்கிழமை பொறுத்தவரை. ஆனால் நாளை ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி மேலும் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலில் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டராகவும் இடையிடையே ஐம்பது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது இலங்கை இலங்கைக்கு கிழக்கு பகுதியை பொறுத்தவரை. மன்னார் வளைகுடாவை பொறுத்தவரை இன்று காற்றின் வேகம் சற்று குறைந்து காணப்படுகிறது. அதிகபட்சம் முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வரை மட்டுமே காற்றின் வேகம் இருக்க வாய்ப்பது இன்று மன்னார் வளைகுடாவை பொறுத்தவரை. நானால் நாளை ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதியை பொறுத்தவரை நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. நாளை முதல் மீனவர்களுக்கு அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது மன்னார் வளைகுடாவை பொறுத்தவரை. குமரிக்கடலை பொறுத்தவரை இன்று நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. நாளை ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்களுக்கு அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களில் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, மேலும் வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும் என்பதால் மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.